இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வேலைக்கு போற பொண்ணுதான் எனக்கு வேணும், சத்யன் தீர்மானமாக சொன்னான். எதுக்கு சத்யன், நீ பெரிய கம்பெனியில வேலை பார்க்குற, உன் மாச சம்பளமே போதுமே. அது தவிர நமக்கு சொந்த வீடு, கார் இருக்கு, சொத்துக்களும் இருக்கு. அப்பா பிஸ்னஸை உங்க அண்ணன் பாத்துக்கிறான், உன்னையும் பிஸ்னஸ்ல வர சொல்லிக்கிட்டே இருக்காரு. நீ தான் அதை காதிலே போட்டுக்கிறது இல்லையே. நீ வெளியில போய் வேலை பார்க்கறதே உங்க அப்பாவுக்கு பிடிக்கல. இதுல உனக்கு வரப்போறவ வேலைக்கு போகணும்னா எப்படிடா என்றாள் அம்மா. நான் சொல்றேன்னு கோவப்படாத, சொல்லுடா. அண்ணன் நீயும் அப்பாவும் சொல்ற எல்லாத்துக்கும் தலையாட்டுவான். நான் அப்படி இல்லை. எனக்கு என் சொந்த காலில் நிக்கணும். அதுக்கு தான் படிச்சேன். எனக்கு பிடிச்ச வேலையை தேடிக்கிட்டேன். அம்மா, ஒரு மனுஷனோட சொந்த விருப்பம் கல்யாணம் என்கிறது. அதுல வேற யாரும் தலையிட முடியாது. என் விருப்பப்படி ஒரு பொண்ணை பாருங்க. நான் சொன்னது சொன்னதுதான் என்று சத்யன் கோபத்துடன் கூறி சென்று விட்டான். நான் கிடந்து இங்க அவஸ்தைப்படுறேன், அவங்க அப்பா வேலைக்கு போற பொண்ணு வேணாம்னு சொல்றாரு, இவன் இப்படி சொல்லிட்டு போறான் என்று புலம்பினாள் அம்மா. அத்தை சாப்பிட வரீங்களா என்று ஒரு குரல். மூத்த மருமகள் பவித்ரா பவ்யமாக எதிரே வந்து நின்றாள். எனக்கு இப்ப பசிக்கல. சரி அத்தை. பவித்ரா உள்ளே போய்விட்டாள். அவளுக்கு பசித்தது, ஆனால் சாப்பிடக்கூடாது. அது அந்த வீட்டு சட்டம். மாமனார், மாமியார், கணவன், மச்சினன் எல்லாம் சாப்பிட்ட பிறகுதான் சாப்பிட வேண்டும். அவர்களும் தங்களுக்கு பசிக்காவிட்டாலும் பவித்ராவுக்கு பசிக்குமே என்று நினைக்கவும் மாட்டார்கள். பவித்ரா சொந்தக்கார பொண்ணு. மூத்தவன் சரவணன். அவனுக்கு பெரியதாக படிப்பு ஓடவில்லை. அவனை பிசினஸில் இறக்கிவிட்டார். பெரிய இடத்தில் வரன் பார்க்க முடியாது. அவரது ஒன்றுவிட்ட தங்கை மகள் பவித்ரா தன் பெற்றோர்களை இழந்து அனாதையாக இருந்ததால் அவளையே சரவணனுக்கு முடித்து விட்டார்கள். பவித்ரா மூத்த மருமகள். படிப்பு அறகுறை என்றாலும் அழகிய தோற்றமும் அடக்கமும் நிறைந்தவள். எந்த மதிப்பும் எந்த உரிமையும் அந்த வீட்டில் அவளுக்கு இருந்தது இல்லை. கல்யாணமாகி ஐந்து வருடங்கள் முடிந்துவிட்டன. இதுவரையும் குழந்தைகள் ஏதும் இல்லை. அதற்கு மாமியாரின் குத்து பேச்சு வேறு. மொத்தத்தில் பட்டும் நகையும் போட்டு பங்களாவில் வாழும் பணக்கார அடிமை பவித்ரா. சரவணனும் அவ்வாறே, எந்த உரிமையும் இல்லை. ஆரம்பம் தொட்டே வாயில்லா பூச்சாக வாழ்ந்து விட்டான். சுயமாக செயல்படும் ஆற்றல் இல்லை. அப்பாவின் நிழலே சொர்க்கம் என்று ஆகிவிட்டதால் அவனுக்கு நாக்கு என்ற ஒன்று இருப்பதே சுத்தமாக மறந்து போனான். இளையவன் சத்யன் படபடா, யாரையும் சட்டென்று எடுத்தெறிந்து பேசிவிடுவான். பின்விளைவுகளை பற்றி கவலையே படமாட்டான். சுயமாக படித்து அவனுக்கு பிடித்த வேலையையும் தேடிக்கொண்டான். வரன் பார்க்க தொடங்கிவிட்டார்கள். அம்மாவின் தவிப்பு அதிகமாகிவிட்டது. அன்று இரவு டைனிங் டேபிளில் எல்லோரும் ஒன்று கூட அப்பா பேச்சை ஆரம்பித்தார். பார்வதி, நாளைக்கு போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துடலாம் என்றார் சத்யனின் அப்பா ராஜேந்திரன். அவ என்ன படிச்சிருக்காப்பா அவளுக்கு ஏண்டா படிப்பு? கோடீஸ்வரனோட ஒரே மகள். சாரிப்பா, எனக்கு வேண்டாம் என்று வார்த்தைகளை உடைத்தெறிந்தான். எனக்கு சமமா படிச்ச பெண் வேணும், வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பாதிக்கிற பொண்ணா வேணும். கோபத்துடன் அதெல்லாம் அவசியமில்லை என்று அப்பா கூற, அப்பா வாழ போறது நான், இதுல என் விருப்பம் மதிக்கப்படலைன்னா எனக்கு இந்த கல்யாணமே தேவையில்லை என்று சத்யன் விவாதிக்க, உனக்கு என்ன திமிரா என்று அப்பாவின் குரல் உயர்ந்தது. தன்னம்பிக்கைக்கு பேரு திமிருனா இது திமிராவே இருக்கட்டும் என்று பதிலுக்கு குரல் உயர்த்திய சத்யன் பாதியுடன் சாப்பாட்டை விட்டு எழுந்து போய்விட்டான். நான் சொல்ற பொண்ணை இவன் கல்யாணம் பண்ணிக்கலைன்னா இவன் இந்த வீட்டுல இருக்க வேண்டாம் என்று கோபத்தை கொட்டிய அப்பாவும் எழுந்து உள்ளே போய்விட்டார். அம்மா, சரவணன், பவித்ரா மூவரும் ஸ்தம்பித்து நின்றார்கள். பெருமூச்சு விட்டபடி அம்மா, என்னடா சரவணா இது என்று மூத்தவனின் அருகில் வந்தவாறு, இந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு? சிறிது நேரம் மௌனமாய் நின்ற பார்வதியும் ராஜேந்திரனை பின்தொடர்ந்தாள். என்னங்க, நீங்களாவது மாமா கிட்ட பேசுங்களேன் என்று மெல்லிய குரலில் பவித்ரா அருகில் வந்தாள். உங்ககிட்டயாவது எனக்கு பேசுற உரிமை இந்த வீட்டுல இருக்கா என்று கேட்டாள் பவித்ரா. ஏன் பவித்ரா இப்படி கேக்குற? நீங்க ஊமையா பிறந்தாச்சு, பிறவி ஊமைகள் பேச முடியாது. ஆனால் வாய் உள்ள பிள்ளையாவது ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழட்டுமே என்றாள் பவித்ரா. பாவம் சத்யன், இந்த வீட்டுக்கு இன்னொரு அடிமை வேணுமா? நான் போதாதா என்று விம்மினாள். சரவணன் வேதனையுடன் அவளை பார்த்தான். எனக்காக நீங்க பேசாதீங்க, பேசவும் மாட்டீங்க, அதை நான் எதிர்பார்க்கவும் இல்லை. சரவணனின் மௌனம் நீடித்தது. உங்க தம்பிக்காக பேசுங்க, அவராவது அவர் இஷ்டப்படி வாழ்க்கை வாழட்டும். பார்வையில் வலி தெரிந்தது. அப்பா தன் அறையில் நடந்து கொண்டிருந்தார். சரவணன் உள்ளே நுழைந்தான். அப்பா, கல்யாணம் சந்தோஷமா அமையலேனா அது வேதனையில போய் முடியும். தம்பிக்கு அப்படி ஆக வேண்டாம்ப்பா. எனக்கே உபதேசமா? நீயும் தொடங்கிட்டியா? ஐயோ இல்லப்பா, அந்த தகுதியெல்லாம் எனக்கு இல்லப்பா. சத்தியன் மேல் உள்ள பாசத்துல தான்ப்பா வந்து சொன்ன. ஏன் அந்த பாசம் எனக்கு இல்லையா? இருக்குப்பா, நிறைய இருக்கு. அவனும் யாரையும் காதல் பண்ணிட்டு வந்து நிக்கலையே. படிச்சு வேலைக்கு போற பொண்ண கேக்குறான். அப்படி ஒருத்திய நீங்களே தேர்ந்தெடுத்து கொடுங்களேன், உங்களுக்கு அந்த பெருமையும் கிடைக்கும் இல்லையா? அப்பா பார்வையில் இருந்த தீவிரம் குறைந்தது. படிச்ச உத்தியோகம் பார்க்கிற பொண்ணுக்கு திமிர் இருக்காதா என்றார் அப்பா. இருந்தா உங்களுக்கு அடக்க தெரியாதா அப்பா? ஆமாம் அப்பா, தம்பி மனசு போல வாழ்க்கை அமையட்டும். எனக்காக இதுவரை உங்ககிட்ட எதுவுமே கேட்டதில்லை. பவித்ராவுக்காக கூட நான் உங்கள்கிட்ட எதுவும் பேசினதில்லை. தம்பிக்காக இந்த ஒரு வாட்டி மாத்திரம்ப்பா. சரி நீ போ, நான் யோசிக்கணும். உங்க அம்மாவை வர சொல்லு. சரிப்பா. சரவணன் வெளியே வந்தான். அப்பா ஒன்றும் கோபப்படலையே, அநேகமா சிந்திப்பார் போல என்று தனக்குள் பேசியபடி தன் அறைக்குள் சென்றான். மறுநாள் காலை அப்பா அழைத்தார். சரவணன் ஓடி வந்தான். சத்தியனும் இருந்தான். உனக்கு படிச்ச உத்தியோகம் பார்க்குற கை நிறைய சம்பாதிக்கிற பொண்ணு தானே வேணும்? ஆமாம்பா. அவளை நான் தேர்ந்தெடுக்கலாமா?
ஓ, தாராளமா. ஆனா அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கணும். அவகிட்ட நான் தனியா பேச நீங்க சம்மதிக்கணும் என்றான் சத்யன். சரி, பார்க்கலாம். அப்பா ஒரு மணி நேரத்தில் தரகரை வரவழைத்தார். தரகரும் வந்தார். சகல விஷயங்களையும் கூறினார். நாளைக்கு நீங்க கேட்ட தகுதியுள்ள ஒரு பொண்ணோட வரேன் சார். விடைபெற்று சென்றவர் சொன்னபடி மறுநாள் வந்துவிட்டார். சரி, மூணு வரன் பிடிச்சிட்டு வந்திருக்கேன். ரெண்டு பொண்ணு பணக்கார வீட்டு பொண்ணுங்க, ஒன்னு மிடில் கிளாஸ் பொண்ணு. புகைப்படத்தை காட்டினார். சத்யன் இருக்கானா பவித்ரா? சத்யன் வந்தான். இந்த மூணு போட்டோல உனக்கு எது பிடிச்சிருக்கு? சத்யன் பார்த்தான். ஒன்றை தேர்ந்தெடுத்தான். பிரியங்கா, மிடில் கிளாஸ் பொண்ணு, ரயில்வே அதிகாரியின் மகள். மூன்று பெண்களில் இளையவள் பிரியங்கா. தனியார் கம்பெனியில் ஜூனியர் என்ஜினியர். சம்பளம் சத்யனுக்கு இணையான சம்பளம். மற்ற பொண்ணுங்க பணக்காரங்க. ஆனா இந்த பொண்ணை தான் எனக்கு பிடிச்சிருக்குப்பா, இந்த பொண்ணையே பார்க்கலாம் என்றான் சத்யன். மறுநாளே பெண் பார்ப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. மாலை நான்கு மணி. அப்பா, அம்மா, சத்யன், சரவணன் நான்கு பேருமாய் பெண் பார்க்க சென்றார்கள். வாடகை வீடுதான். அப்பா ரிட்டையர் ஆகி ஒரு வருஷம் ஆகிறது. பிரியங்கா சுடிதாரில் தான் வந்தாள். ஹலோ சொன்னாள். எல்லோரிடமும் கலகலவென்று பேசினாள். உன் கூட என் பிள்ளை தனியா பேச ஆசைப்படுறாம்மா. அவர் என்ன கேட்கணுமோ அதை இங்கேயே கேட்கலாம். எந்த உறவும் உண்டாகாம என்ன ரகசியம்? என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகு நான் வேலையை விட சொன்னா விட முடியுமா? அப்படி சொல்ல காரணம் என்ன? எங்ககிட்ட நிறைய பணம் இருக்கு. நீங்க சம்பாதிச்சுதான் குடும்பம் நடக்கணுன்ற அவசியம் இல்லை. வெரி குட். நான் வேலையை விட முடியாது. அந்த அபிப்பிராயம் இருந்தா நம்ம கல்யாணம் நடக்க வேண்டாம். ரெண்டு அக்காவோட கல்யாணம் முடிஞ்சு எங்க அப்பா கடன்ல இருக்காரு. இப்ப என் கல்யாணம். அதனால என் ஐந்து வருஷ சம்பளம் எங்க அப்பாவுக்கு தான் போகும். அதனால அதுக்கு நீங்க சம்மதிச்சாதான் கல்யாணம். ஒரு நிமிஷம், நீ எங்க வீட்டு மருமகள் ஆன பிறகு உங்க அப்பாவுக்கு எப்படி சம்பளத்தை தர முடியும்? புருஷனை விட தகப்பனார் உசத்தியா? அப்படி நான் சொல்லவில்லை. என் பணமே வேண்டாம்னு சொல்ற நீங்க அதை நான் யாருக்கு தந்தா என்னன்னு விடலாமே. பிரியா, அப்பா குரல் கொடுத்தார். இப்படியே நீ பேசினால் உனக்கு கல்யாணம் நடக்காதுமா. நடக்கலைன்னா போகட்டும். சரி, உன்னால எங்களுக்கு என்ன லாபம்? நான் மாடு இல்லை, வாங்கினதும் பால் கறந்து விற்க. மருமகள், மன்னிக்கவும், இவர் யாரு? என் மூத்த பிள்ளை சரவணன். இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல? ஆயிடுச்சு. பவித்ரா இவன் மனைவி. அவங்க இங்க ஏன் வரல? அவ வரணுமா வேண்டாமான்னு தீர்மானிக்க வேண்டியது நாங்க. அவங்க என்ன படிச்சிருக்காங்க? பள்ளிக்கூடமே தாண்டல. சம்பாதிக்கிறாங்களா? படிப்பே இல்லைன்னு சொல்ற, பின்ன எப்படி அவ சம்பாதிப்பா? அவங்களால உங்களுக்கு என்ன உபயோகம்? சாரி, என்னால என்ன லாபம்னு கொஞ்சம் முன்னாடி கேட்டீங்கல்ல, அதனாலதான் இதை கேட்கிறேன். ஏன்னா அவங்களும் உங்க வீட்டு மருமகள் இல்லையா? வீட்டு சமையல் எல்லா வேலைகளையும் அவ தான் பாத்துக்கிறா. மொத்தத்துல சம்பளம் இல்லாத வேலைக்காரி. சரவணன் முகம் சிவந்தது. நீ அதிகம் பேசுற. அப்பா சீர, இல்ல சார், பணக்கார வீடுகள்ல வீட்டு வேலைகளை வேலைக்காரி தான் செய்வான்னு கேள்விப்பட்டிருக்கேன், அதனால சொன்னேன். விஷயத்துக்கு வருவோம். நீங்க சொன்ன வீட்டு வேலைகளை எல்லாம் நானும் உங்க வீட்டுக்கு வந்தா செய்ய தயார். ஐ மீன் இன்னொரு வேலைக்காரி. நீ பெரிய படிப்பெல்லாம் படிச்சவளாச்சே. தப்பில்லை சார், உன்னால என்ன லாபம்னு கேட்டீங்கல்ல, அதுக்குத்தான் சொன்னேன். இப்போ உங்க பிள்ளை என்ன கல்யாணம் செஞ்சுக்கலாமா? அப்பா எழுந்தார். தாராளமா. நீ படிச்சவள், உத்தியோகம் பார்க்கிறவள். ஆனா பவித்ரா செய்யற வேலைகளை நீ செய்ய தயாரா இருக்கணும். நிச்சயமா இந்த கல்யாணம் நடக்கும். அப்புறம் நீ பேச்ச மாறின நீ உன் வேலையை விட வேண்டி வரும். ஒத்துக்கிறேன் சார். சத்யன் ஆடிப்போனான். அப்பாவிடம் நேருக்கு நேர் நின்று கொஞ்சமும் சளைக்காமல் தோற்காமல் எதிர்த்து வாதாடி அப்பாவையே கன்வின்ஸ் செய்த முதல் பெண். அவள் மேல் ஒரு மதிப்பே உண்டாகிவிட்டது சத்யனுக்கு. கல்யாணம் எங்க செலவு என்றார் சத்யனின் அப்பா. மன்னிக்கவும், நாங்க பிச்சைக்காரங்க இல்லை, எங்களால முடிஞ்சதை நாங்களும் செய்யத்தான் போறோம் என்றாள் பிரியங்கா. என்னைக்கு நிச்சயதார்த்தம்? பிரியங்காவின் அப்பா பவ்யமாக கேட்க, இன்னைக்கு இப்பவே என்றார் சத்யனின் அப்பா. அங்கேயே தாம்பூலம் மாற்றிக்கொள்ளப்பட்டது. தேதியும் குறிக்கப்பட்டது. ஒரே மாதத்தில் கல்யாணம். வீடு வந்து சேர்ந்தார்கள். அன்று இரவு சரவணன் பவித்ராவிடம் சகலமும் சொன்னான். ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கா என்றான் சரவணன். எல்லாம் இப்ப பேசுவா, படிச்ச தந்திரசாலி. கழுத்துல தாலி ஏறியதும் போக்கே மாறும். சத்தியனை இழுத்துட்டு தனி குடுத்தனம் போக போறா. அப்படியா சொல்ற? நடக்குதா இல்லையான்னு பாருங்களேன் என்றாள் பவித்ரா. நடக்கட்டும், நடந்தா நானும் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். இந்த வீட்டுல கடந்து கஷ்டப்பட வேண்டாம். நானும் அப்பாவுக்கு அடிமை இல்லை, நம்மளும் வெளியே போயிடலாம் என்றான் சரவணன். பவித்ரா ஆடி போனாள். என் புருஷனா இப்படி பேசுறார்? இந்த ஊமையை இப்படி பேச வச்சது யாரு? அந்த பிரியங்கா இவரை மறைமுகமா உசுப்பேத்தி விட்டுருப்பாளோ? இவருக்கா ரோஷம் பொத்துக்கிட்டு வருது என்று பல கேள்விகளை தனக்குள் கேட்டுக்கொண்டாள் பவித்ரா. பவித்ராவுக்கு அந்த இரவு முழுவதும் உறக்கமே இல்லை. சாதாரணமாக அதிகமாக பேசாத சரவணன் தினசரி அவளிடம் பேசத் தொடங்கினான். அக்கா, நான் சமைக்கிறேன். இருக்கட்டும், நீ இன்னைக்கு தானே வந்திருக்க. தப்பில்ல, என்னால இந்த வீட்டுக்கு என்ன லாபம்னு யாரும் கேட்க கூடாது. இப்பவே வேலைகளை ஒத்துக்கிறேன். விடிஞ்சதுல இருந்து ராத்திரி வரைக்கும் நீங்க செய்யற வேலைகளை பட்டியல் போட்டு கொடுங்க. நான் காலையில எட்டரை மணிக்கு போகணும். அது வரைக்கும் செய்ய முடிஞ்ச அளவுக்கு செய்யறேன். ஈவினிங் ஆறரை மணிக்கு வந்துருவேன். மிச்ச வேலைகளை வந்து செய்யறேன். வேணாம் பிரியங்கா, நீ ஆபீஸ் வேலைகளை பார்க்கணும். நான் இந்த வேலையை பார்த்துக்கிறேன். அது பிறந்த வீட்டுக்காக, இது புகுந்த வீட்டுக்காக. பிரியங்கா காலை நான்கு மணிக்கு எழுந்தாள். அதீத வேகம். பவித்ரா ஒரு நாள் முழுவதும் செய்யும் வேலைகளை பிரியங்கா ஒருத்தியே மூன்று மணி நேரத்தில் முடித்துவிட்டாள். வீட்டில் மாமனார் உட்பட மாமி, சத்யன் என அத்தனை பேரும் மிரண்டு போனார்கள். ஒரே மாதத்தில் பிரியங்கா எல்லோரையும் மிரள வைத்து விட்டாள். வேலை நேரம் போக பவித்ராவுக்கு ஆங்கிலம், கம்ப்யூட்டர் என சகலமும் கற்றுத்தந்தாள். மூன்றே மாதங்களில் பவித்ரா பெருமளவு தேர்ச்சி பெற்றுவிட பவித்ராவுக்கு தான் வேலை பார்க்கும் கம்பெனியில் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு வேலை வாங்கிவிட்டாள். குடும்பமே மிரண்டு போனது. மாமா, எந்த வேலையும் வீட்டுல கெட்டு போகலை, நாளையிலிருந்து அக்கா என்னோட வேலைக்கு வருவாங்க என்றதுமே சரவணன் சந்தோஷத்தில் துள்ளி விட்டான். எதுவும் தெரியாத அப்பாவி அடிமையாக இருந்த பவித்ராவுக்கு சகல விஷயங்களையும் கற்றுத்தந்து விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி சமூகத்தில் அவளையும் தனித்து நடமாட விட முடியும் என்று நிரூபித்த பெண் பிரியங்கா. வந்தது முதல் ஒரு சண்டையும் போட்டதில்லை. ஒரு விவாதமோ விபரீத விளைவுகளோ எதுவும் இல்லை. எந்த வேலையும் நிற்கவும் இல்லை. சிரிப்பை தவிர வேறு எதுவும் இல்லை. குடும்பத்தின் குதூகலம் கொஞ்சமும் குறையவில்லை. அபார சாதனை. அன்றைக்கு மாலை பிரியங்கா வீடு திரும்பினாள். அவள் எதுவும் சொல்லவில்லை. பவித்ரா தான் ஆரம்பித்தாள். மாமா, பிரியங்காவுக்கு லண்டன் போற வாய்ப்பு வந்திருக்கு. ரெண்டு வருஷம் ப்ராஜெக்ட். மாசம் நம்ம காசுக்கு கிட்டத்தட்ட மூணு லட்சம். இங்கே உள்ள சம்பளமும் கிடைக்கும். அங்க சகல வசதிகளும் இருக்கு. அடுத்த வாரமே கிளம்பணும். வாழ்த்துக்கள்மா. சாரி மாமா, நான் போகல. ஏம்மா, அற்புதமான வாய்ப்பு. உன் அப்பா கடனை ஆறு மாசத்திலே அடைச்சிடலாமே. அதுக்காக போக முடியுமா மாமா? இந்த வருஷம் இல்லாட்டி என்னோட கடனை அடுத்த வருஷம் கட்டிக்கலாம். இங்கே என் கணவர், மாமனார், மாமியார், அன்பான அக்கான்னு எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு. எல்லாத்தையும் தனியா விட்டுட்டு அப்படி என்ன லண்டன் வசதியா போச்சு எனக்கு? பணத்துக்காக குடும்பத்தையும் பாசத்தையும் விட்டுட்டு பறந்து போறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. நான் இந்த மண்ணுக்கு சொந்தமான பொண்ணு. எனக்கு பணம் பெருசில்லை. அம்மா அழுதே விட்டாள். அப்பா அருகில் வந்தார். என்னை மன்னிச்சுக்க பிரியங்கா, நீ உன் வேலையை இங்கேயே தொடரலாம். என் கம்பெனிக்கும், ஓ சாரி, நம்ம கம்பெனிக்கும் ஆலோசனை தர அப்பப்ப நேரத்தை ஒதுக்குவியாம்மா? நிச்சயமா மாமா. இப்போ காஃபி குடுமா என்று குரல் கேட்க திரும்பினார்கள். சரவணனும் சத்யனும் காஃபி கோப்பைகளுடன் மனைவிகள் எதிரே வந்து பவ்யமாக நின்றார்கள். நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.